என்னதான் ஆச்சு இந்த ஆர்ஜே பாலாஜிக்கு? சொர்க்கவாசல் அப்படின்ற ட்ரெய்லரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் கேட்ட கேள்வி மாதிரி தான், ஆல்ரெடி வந்து கைதின்னு ஒரு மொக்க படத்தை பார்த்துட்டு நம்மளால் இன்னும் நிம்மதியாக தூங்க முடியல. இதில் வந்து இந்த ட்ரெய்லரில் எடுத்த உடனே ஒரு ஜெயிலை காட்டுறாங்க. ஜெயிலுக்குள்ளே கைதிங்கெல்லாம் உட்காந்துனுக்கிற மாதிரியும் அவங்கள வந்து போலீஸ் வந்து அடித்து டார்ச்சர் பண்ணுற மாதிரியும் காட்டுறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கைதியே வந்து நமக்கு வந்து ஒரு சகிக்காத தன்மையை வந்து கொடுத்துருச்சு ஆல்ரெடி. இதில் வந்து சொர்க்கவாசல் அப்படின்னு ஒரு புது படத்தில் வேற இந்த ஜெயிலு கைதிங்க இது சம்மந்தப்பட்டு தான் காட்டணுமா அப்படின்ற கொஸ்டின் மார்க்கு நம்மளுக்கு எடுத்த உடனே எழும்புது. சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆர்ஜே பாலாஜி கேரக்டராச்சும் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. எடுத்த உடனே வராரு, ஏதோ பார்க்குறாரு கண்ணில், என்னடான்னு கையில் இப்படி வச்சு பார்த்தா கை ஃபுல்லாக ரத்தம். இந்த டேரக்டர்களுக்கெல்லாம் இப்போல்லாம் வந்து இந்த ரத்தம், பொருள், ஜெயிலு இதை தவிர வேறு எதுவுமே தெரியாது போல இருக்குது. இதெல்லாத்தையும் சகிச்சிங்கன்னு தான் ஆடியன்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ட்ரெய்லர்லேயே. மூக்குத்தி அம்மன், சிங்கப்பூர் சலூன்னு அருமையான படங்களை கொடுத்த ஆர்ஜே பாலாஜிக்கு இந்த மாதிரி ஒரு ரத்தமும் ஜெயிலுமா பார்க்கும்போது என்ன கன்றாவிடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு தோணுது. இந்த ட்ரெய்லரோட ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு டைலாக் ஒன்று வருது. அதாவது உலக பிரிசன் வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததில்லை அப்படின்னு சொல் யாரும் சொல்கிற மாதிரி வருது. ஆனால் காட்டுறது ஃபுல்லாக அதே துப்பாக்கி சூடு, அதே வெட்டுறது குத்துறது, அதே கலவரம். என்னத்தை சொல்கிறது, அப்படியே ஒரு விஷத்தை குடிச்சு செத்துடலாமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் கொடுத்துருது. அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு. நரகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொர்க்கத்தோட சாவி கச்சா நல்லா இருக்குமே, சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுவாங்களே, நரகத்துலேருந்து தப்பிக்கிற வெறி உண்டாகும் அப்படிலாம் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நரகத்துக்கு போகிறதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான். நீங்களாக தான் ஒரு தப்பு ஒன்று பண்ணி அந்த நரகத்துக்கு நீங்கள் போயிடுறீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் மறுபடியும் சொர்க்கத்தோட சாவி தேடணும்? அதுக்கு நீங்கள் நார்மலாகவே சொர்க்கத்திலே வார மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம்ல. அந்த கான்செப்டே வந்து நம்மளுக்கு இடிக்குது. அப்புறமா செல்வராகவனை காட்டுறாங்க. அவர் வந்து அந்த ஜெயிலில் ஒரு கும்பலுக்கு கேங் லீடர் மாதிரி இருக்கார். நான் கேட்குறேன், இந்த செல்வராகவனுக்கு வேற கேரக்டரிஸ்டே இல்லையா? எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி ஒரு மாசை காட்டுறேன் மாசை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கோளாறு குத்துக்குனே இருக்கிறாரு படத்துக்கு படம். ஏன்னா இவர் சூஸ் பண்ண கேரக்டர் எல்லாமே ஒரு கோளாறான கேரக்டராக தான் இருக்குதே தவிர ஒரு கருத்துள்ள கேரக்டராக எந்த பத்திலுமே இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அதனால் செல்வராகவன் கேரக்டரே வந்து நம்மளுக்கு ஒரு சிரிப்பை உண்டு பண்ணுது. அடுத்து கருணாசை காட்டுறாங்க.
அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? கருணாஸை போலீஸாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் அக்யூஸ்டாக போட வேண்டியதே கருணாஸ் தான். அவரை தூக்கிட்டு வந்து போலீஸாக போட்டிருக்காங்க. அந்த கெட்டப் வந்து அவருக்கு சூட் ஆகலை. அவர் வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜிக்கிட்ட ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு, எல்லாரும் காட்டு முன்னாடி பசங்களடா, உன்னை போவேனா சொன்னாங்களடா அப்படின்னு சொல்கிறாரு. அது சொல்கிறதே ஒரு காட்டு மிராண்டித்தனமாக இருக்குது. அப்புறமா ஒரு போலீஸ்கார மாதிரி ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் ஒரு டைலாக் பேசிட்டு போகிறான் அவன் வந்ததுக்கு. அதாவது ஜெயிலாம் போலீஸ் கண்ட்ரோலில் தான் இருக்கணும், உங்கள் இஷ்டத்துக்குலாம் யார் கண்ட்ரோல்லையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதான் நீங்களே படத்தில் சொல்லிட்டீங்களே போலீஸே ரவுடி மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் யார் கண்ட்ரோலில் இருந்தால் நம்மளுக்கு என்ன? அப்புறமா ஒரு குல்லா வாண்டு ஒன்று அவன் தோல்லையே மேலே ஏறின்னு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுது, இங்கே யார் வேணா வரலாம் போகலாம், ஆனால் கெலிக்கிறது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் லோக்கல் பாஷை பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரே கிரிஞ்சாக இருக்குது அந்த சீன் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆர்ஜே பாலாஜி ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு, இங்கே ஜெயிலில் யார் எது பண்ணாலும் நம்ம சலிச்சின்னு தான் போனோம்ல சொல்லிட்டு ஒரே எமோஷனாக கேட்குறாரு. இருக்கிறது ஜெயிலு, அதுக்கு எதுக்கு அவ்வளோ எமோஷன் தேவை அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு கொஸ்டின் what bro அப்படின்னு கேட்குற மாதிரி உண்டு பண்ணிடுது அந்த சீனு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்குலாம் நம்ம கதாநாயகி அதாவது ஹீரோயினை காட்டுறாங்க. இந்த சாணி ஐயப்பனுக்கு வேறு ரோலே கிடைக்காது போலக்குது. எல்லா படத்துலையுமே அழுதுனே இருக்கிற மாதிரியே மூஞ்ச வச்சுன்னு வர மாதிரியே சீனுங்கெல்லாம் வருது. இப்போது சமீபத்தில் நான் பார்த்த படம் வந்து இந்த இருக்கப்பட்டுன்னு ஒரு படம், ரொம்பவே நல்ல படம் தான் அது. அந்த படத்தில் கூட சாணி ஐயப்பன் அழுதுனே இருக்கிற மாதிரி தான் சீனுங்க நிறைய வரும். இந்த படத்துலையும் அதாவது ட்ரெய்லரில் அழுதுனே இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுவே வந்து பாவம் அவங்க இந்த அழகான மூஞ்சை வந்து இவ்வளோ அழுதுனே இருக்கிற மாதிரி ரொம்ப கர்ண கொடூரமாக காட்டுறீங்களாடா அப்படின்ற மாதிரி டேரக்டர் மேலே ஒரு கோபம் உண்டாகுது. அதுக்கப்புறமா ஆர்ஜே பாலாஜி கிட்ட ஒருத்தர் வந்து டைலாக் சொல்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வருது. அதாவது நீ வெளியில் போகிறதுக்கு ஐடியா கேட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வருது. அந்த டைலாக் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளால் வந்து இந்த கதையை வந்து யூகிக்க முடியுது. அதாவது ஜெயிலேருந்து ஆர்ஜே பாலாஜி உள்ளே வந்து அங்கே நடக்கிற கொடுமைகள்லாம் எப்படி சந்திச்சுட்டு அங்கேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறாரு அப்படின்றத கதையாக இருக்கும்னு நம்மளால் வந்து நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறமா ஒரு தீ மியூசிக்கை ஏதோ ஒன்று போட்டு விட்டு இந்த கலவரத்தை ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி விட்றானுங்க. இது இவனை கொளுத்துறது, அவனை வெட்டுறது, அவனை தள்ளுறது, அங்கே சுடுறது, இங்கே சுடுறது சொல்லிட்டு ஒரே கச்சா முச்சான்னு போகுது அந்த ட்ரெய்லரு. அதோட வந்து ஆர்ஜே பாலாஜியை வந்து முட்டி போட வச்சு நல்லா வந்து ரத்தத்தோட வயிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துக்கிறாங்க, வலிக்குதே வலிக்குதே வலிக்குதேன்னு. இதை எத்தனை படத்தில் தான் கொடுப்பானுன்னு தெரில. ஆல்ரெடி அந்த செல்வராகவன் அவர் புதுப்பேட்டைன்ற படத்தில் வந்து தனுஷை வச்சு இந்த சீன் குத்துறா போல, அதை அப்படியே மறுபடியும் ஆர்ஜே பாலாஜி கொடுத்து இவரையும் கொஞ்சம் வளர்த்து விடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க போல். அது வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு செட்டே ஆகலை. அது வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கு புதுப்பேட்டை படத்தையே மறுபடியும் ரீமேக் பண்ணி எடுத்த சீன் மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. கடைசியாக ஒரு வழியாக அந்த ட்ரெய்லரோட டைட்டில் போட்டுறானுங்க சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொர்க்கவாசல்னு டைட்டில் போட்டு நம்ம ஆடியன்ஸ் எல்லாரையும் அப்படியே நரகவாசலுக்கு தள்ளுற மாதிரியே ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு குத்துது. லாஸ்ட்டில் ஆர்ஜே பாலாஜி ஒரு தீப்பந்தத்தை எடுத்துட்டு நடக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வருது. அப்போது ஒரு டைலாக் பேசினே நடக்கிறாப்புல. அது என்ன டைலாக்னா, அந்த சொர்க்கத்துக்கான சாவி நம்மக்கிட்ட கிடச்சா அவன் வந்து அந்த கதவை திறந்துன்னு போக மாட்டான், உடச்சிட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று வருது. அந்த டைலாக் எழுதுன புத்திசாலி மட்டும் என் கையில் கிடச்சானா அவனை அவங்க வந்து நல்ல மாலையை போட்டு நெத்தியில் ஒருத்தர் ரூபா ஓட்டிடுவேன். ஏன்னா அதான் சாவியே கையில் இருக்குது, அப்புறம் வந்து எந்த காரணத்துக்காக அவன் வந்து கதவை உடச்சின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஒரு ஜீனியஸான டைலாக் வந்து எழுதுனதுனால அவருக்கு வந்து நான் வந்து இந்த மரியாதையை செலுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். மொத்தத்தில் சொர்க்கவாசல் ட்ரெய்லர் நரக வேதனை.